இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா food poison. World Health Organization என்ன சொல்கிறாங்கன்னா, பதினாறு லட்சம் ஒரு வருஷத்துக்கு பதினாறு லட்சம் வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு இந்த food poison மூலம் இறந்து போகிறாங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுக்குள்ள பிள்ளைங்க அதிகமாக டெத் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து அவங்க வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி ஏகப்பட்ட விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு அஞ்சு ஃபுட்டு மட்டும் சொல்கிறாங்க. அந்த அஞ்சு ஃபுட்டுலாம் அதிகமாக food poison ஆகுது. ஸோ அதை கேட்டகரி வைஸாக பிரித்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிறது வந்து மீட்டு, கறி. வேர்ல்டு வைடாக கறிக்கு வந்து மக்கள் வந்து அடிக்ட். ஸோ வந்து ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு விதமாக கறியை சமைச்சு சாப்பிடுவாங்க. பட் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கறியை வந்து எப்படி சமைச்சு சாப்பிட்றோன்ட்டு ஒரு லிஸ்ட் சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து கறியை பச்சை கறியாக சாப்பிட்றது தான் பெரிய அளவுக்கு ரிஸ்க். பச்சை கறியாவோ அரை வேக்காடோ சாப்பிட்றது தான் பெரிய ரிஸ்க். எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த நார்மலாக கறியில் வந்து எப்பவுமே ஒரு வைரஸ் பாக்டீரியாஸ் இருக்கும். ஸோ இது நம்ம நல்லா ப்ராப்பராக பாயில் பண்ணி சாப்பிட்டா தான் அது வந்து அந்த வைரஸ் பாக்டீரியாஸ் ஆகும். இல்லாத இல்லாத பட்சத்தில் நம்ம உடம்புக்கு போகிறப்ப ஏகப்பட்ட இஷ்யூஸ் வரும். அதே போல் ஒரே மீட்டை திரும்ப திரும்ப ஹீட் பண்ணக்கூடாது. அதை திரும்ப திரும்ப ஹீட் பண்ணுறப்போ ஒரு பாக்டீரியா வைரஸ் அது தன்மை மாறும். ஸோ அதோட அது அந்த மாதிரி ஃபுட்டு, அதாவது இந்த கடையில் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் நிறையா திரும்ப திரும்ப ஒரே ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி திரும்ப திரும்ப கொடுப்பாங்க. இன்னொன்று அரை வேக்காடு கொடுப்பாங்க. ஸோ அந்த சர்வ சவர்மாவாக திரும்ப திரும்ப ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் அந்த கிரில் சிக்கன் இந்த மாதிரி இதை திரும்ப திரும்ப ஹீட் பண்ணி கொடுக்குறது வந்து அந்த பாக்டீரியாஸ் அதோட தன்மை மாறும். ஸோ அதனால தான் அந்த நிறைய பிள்ளைங்க அந்த ஃபுட் அலர்ஜி, food poison இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துருது. இன்னொன்று மீட்டை கழுவணும். அதாவது ப்ராப்பராக கடையில் வந்து ப்ராப்பராக கழுவ மாட்டாங்க. நம்ம வீட்டில் கழுவுனா கூட உப்பு மஞ்சள் போட்டு ப்ராப்பராக கழுவுவோம். அந்த ப்ராப்பராக கழுவுறப்பே அந்த மேலே உள்ள பாக்டீரியாஸ் வைரஸ் செத்துரும். இல்லாத ஒரு ஒரு சில வைரஸில் என்ன ஆகும்னா, என்ன தான் ஹீட் பண்ணாலும் சாகாது. ஸோ அதெல்லாம் அந்த ஆன்டிபயோட்டிக் உப்பு இதில் கரிசல் போட்டு தான் அந்த ஆசிட் மாதிரி பண்ணது தான் அதை வச்சு தான் கொல்ல முடியும். ஸோ வந்து கறியை முதல் ப்ராப்பராக கழுவணும். மேக்ஸிமம் ஹோட்டல் சொல்லி யாருமே அந்த ப்ராப்பராக கழுவ மாட்டாங்க. ஸோ நம்ம வீட்டில் சமைக்கிறப்ப தான் நம்ம உப்பு மஞ்சள் போட்டு ப்ராப்பராக கழுவிட்டு சாப்பிட்டாலே சமைச்சாலே மேக்ஸிமம் பாதி பாக்டீரியாஸ் வைரஸ் செத்துடும். அடுத்து பார்த்தா கறியை ஃப்ரீசரில் வைப்போம். எந்த ஒரு கறியும் சரி பாயில் பண்ண உடனே சரி ஒரு ரெண்டு மணி நேரத்தில் மேக்ஸிமம் ஃப்ரீசரில் வச்சிடணும். ஏன்னா அந்த பாக்டீரியா அந்த அந்த ஒரு தன்மை மாறிடும். வெளியே பாயில் பண்ண கறினாலும் சரி வெளியே வச்சாலே அது மாறும். ஸோ வந்து ரெண்டு மணி நேரத்தில் குக் பண்ண சரி திரும்ப அதை குக் பண்ணி வெளியே ரெண்டு மணி நேரம் வச்சாலே திரும்ப டக்குன்னு ஃப்ரீசரில் வச்சிடணும். குக் பண்ண ரெண்டு மணி நேரத்தில் ஃப்ரீசரில் வச்சிருந்தா அது சேஃப். அடுத்து மீ ரா மீட்டு, அதாவது பச்சைக்கறியை எப்படி வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரா மீட் பெரிய மீட்டு பெரிய கறியாக இருந்துச்சுன்னா மொத்தமாக எடுத்து வைக்கக்கூடாது. அது பீஸ் பீஸாக கட் பண்ணணும். ஏன்னா மொத்தமாக வச்சோன்னா அந்த ஃப்ரீஸ் டக்குன்னு ஏறாது. அந்த மொத்த கறிக்கு ஃப்ரீஸ் ஏறாத டைம் ஆகும். ஸோ அதில் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சோன்னா அது ரொம்ப நாள் நிற்கும். ஸோ அது வந்து லேஸில் கெட்டு போகாது. அடுத்து பார்த்தா காய்கறிகள். கறியை பார்த்துட்டோம், காய்கறி. இது காய்கறியும் வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு பெரிய எல்லா மக்களும் சாப்பிட்றது. நார்மலாக இவங்க சாப்பிட மாட்டாங்க, எல்லா மக்களும் சாப்பிட்றது தான். பட் ஆனால் காய்கறிகள் வந்து ஒரு விவசாயம் அக்ரிகல்ச்சரில் லேண்டில் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. அதை ஃபார்ம் பண்ணுறது ஃபார்ம் பண்ணுறது எப்படி வர்றாங்க, ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தோ ஒரு கெமிக்கலோ ஆட் பண்ணுவாங்க, இல்லை ஹைப்ரிட் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஸோ இதனால என்ன பார்த்தீங்கன்னா அதோட தன்மை மாறுது, அதில் கெமிக்கல் ஆட் ஆகுது. பூச்சிக்கொல்லி இருந்தால் அவங்க எப்படியோ ஒரு காய்கறி வைக்கிறாங்க, அந்த பூச்சியை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறாங்க. பட் ஆனால் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அந்த ஃப்ரூட்ஸில் ஃப்ரூட்ஸோ ஒரு வெஜிடபிள்ஸோ கண்டிப்பாக அதில் ஒட்டிட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து அங்கேருந்து அதுக்கப்புறம் அங்கேருந்து வருது. ஸோ ட்ராவலிங்கில் வேறு வருது. ட்ராவலில் வரும்போது சப்போஸ் ஒரு பாக்டீரியா வைரஸோ ஓப்பன் ஏரியாவில் இருக்கும்போது நிறையா அது வர வாய்ப்பு அதிகம். ஓப்பனில் இருக்கனால நிறைய பாக்டீரியா வைரஸ் வரும். இது போக அந்த கெமிக்கல் பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம டேட்டா வந்துட்டு ராவாக எடுத்து சாப்பிட்றப்ப ஏகப்பட்ட நம்ம food poison ஈஸியாக வரதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து இந்த மீ எந்த ஒரு காய்கறியும் சரி ராவாக சாப்பிடக்கூடாது, பச்சையாக சாப்பிடக்கூடாது. நல்லா ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். சமைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா க்ளீன் பண்ணணும். ஏன்னா சரி பாயில் பண்ணாலும் சரி அது போகாது. கொஞ்ச நாள் உப்பு மஞ்சளில் போட்டு ஊற வச்சுட்டு இன்னொன்று சுடுதண்ணியில் போட்டு கழுவ சொல்கிறாங்க. ஸோ இது மூலம் கழுவுற மூலம் பாக்டீரியா அதுலேருந்து வைரஸ்லாம் ஈஸியாக செத்து போயிடும். இன்னொன்று கொஞ்சம் ஊற வச்சு கழுவுனா தான் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அதுலேருந்து அந்த விட்டு வரும். ஏன்னா அது நல்லா ஒட்டிக்கிடும். ஸோ ஊற வச்சு கழுவணும். இது அந்த மாதிரி ப்ராப்பராக கழுவுனாலே மேக்ஸிமம் வந்து அந்த food poison காய்கறி மூலம் வர food poison வந்து கண்ட்ரோல் ஆயிரும். அடுத்து பார்த்தா முட்டை. முட்டை வந்து பார்த்தோன்னா நாமக்கல் தான் வந்து மேக்ஸிமம் வருது. எப்படி பார்த்தாலும் ஒரு கோழியிலேருந்து நம்ம வீட்டில் நம்ம கடைக்கு வருது எப்படின்னா ஒரு ரெண்டு நாள் ஓல்டான முட்டையாக இருக்கும். ஒரு முட்டையோட ஆயுசு வந்து ஒரு வாரத்துக்கு பத்து நாள் தான். ஸோ அதுவும் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். சில முட்டை வந்து அப்படியே ரா ஓப்பனில் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம கடையில் போய் வாங்குற முட்டை எத்தனை நாள் ஆச்சுன்னு கூட தெரியாது. பட் ஆனால் அந்த ஒவ்வொரு நாளும் முட்டையோட முட்டையோட இது பார்த்தீங்கன்னா பாக்டீரியாஸோட அந்த மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுக்கும் அது சேஞ்சஸ் ஆகும். ஸோ அதனால தான் முட்டை வந்து நாள்பட்ட முட்டை ஆச்சுன்னா அதை நம்ம அரை ஆஃப் பாயிலோ அந்த ஒரு வழியில் கலக்கி அது மாதிரி சாப்பிடும்போது அது அதோட பாக்டீரியா அப்படி ராவாக இன்டேக் பண்ணுவோம். ஸோ அது வந்து உடம்பு ரொம்ப பெரிய ரிஸ்க்கு. அது ஃபுட் பாய்சனுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று நாள்பட்ட முட்டையை நம்ம பாயில் பண்ணி சாப்பிட்டா கூட ஓரளவுக்கு அந்த பாக்டீரியா வைரஸ் சாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பட் அரை வேக்காடாக சாப்பிட்றப்ப ரொம்ப டேஞ்சர். ஸோ இது அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே போல் முட்டை நாள்பட்ட முட்டையாக பார்க்கறது எப்படின்னா தண்ணியில் போட்டு பார்ப்பாங்க. மேக்ஸிமம் இப்போ எந்த மக்களும் டக்குன்னு எடுத்து ஓப்பனாக போட்டு உடச்சி பார்த்து உடச்சி வராங்க. ஏன்னா அது வந்து முன்னாடியே அந்த கூ முட்டைம்பாங்க, அதெல்லாம் தெரியும். ஆனால் இப்போ அது கூட தெரியாத அளவுக்கு இருக்குது. ஸோ முட்டையை நார்மலாக தண்ணியில் போட்டு பார்த்தீங்கன்னா மிதந்துச்சுன்னா அது கூ முட்டை. ஸோ ஃபஸ்ட்டு முட்டை ஊற்றுற முன்னாடி லைட்டாக தண்ணியில் போட்டு பார்க்குறது ரொம்ப நல்லது. நாள்பட்ட முட்டையெல்லாம் காட்டி கொடுத்துரும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தா மீன்கள். மீன் சாப்பிட்றோம். ஆக்சுவலாக மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று கடல் மீன் இருக்குது, ஒன்று ஆற்று மீன் இருக்குது, ஒன்று குட்டையில் தென்ன மீன் இருக்கும். அதை க கிணறு இந்த மாதிரி மீன்கள் இருக்கும். ஸோ இந்த குட்டையில் தேங்குற மீன் தான் பெரிய ரிஸ்க்கு. இப்போ கடல் மீன்லாம் மேக்ஸிமம் ரிஸ்க் கிடையாது. ஆனால் கடல் மீன் வந்து நாள்பட்ட மீன்கள் சாப்பிட்டா தான் ரிஸ்க். ஆனால் அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மேக்ஸிமம் எல்லாருமே அவாய்ட் பண்ணிடுவாங்க. அந்த சிதில் பார்த்தாலே அந்த சோக்குலராக தெரியும். ஆனால் ஐ ஃப்ரீ ஐஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு சில பேர் விற்கிறாங்க. ஸோ அது கூட பெரிய ரிஸ்க் கிடையாது. ஆனால் இந்த குட்டையில் தேங்குற மீன் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தண்ணி இருக்குதுன்னு தெரியும் சொல்ல முடியாது. அதாவது நாள்பட்ட தண்ணி வந்து பாக்டீரியா ஃபங்கஸ் வந்து மாறும். ஸோ இப்போ ரன்னிங் தண்ணியோ ஒரு ஆறோ கடலோ அது தன்மை கிடையாது. ஆனால் அந்த தேங்கின த குட்டையில் இருந்து தண்ணி உள்ள வந்து ரொம்ப டேஞ்சர். அதில் வந்து பாக்டீரியா வைரஸ் ஏகப்பட்ட ஃபங்கஸ் இருக்கும். ஸோ இது வந்து அந்த அந்த அதில் இருந்து வாழ்ந்த மீனை நம்ம ப்ராப்பராக கழுவி சாப்பிடணும்.
கழுவுனா கூட ஓரளவு கண்ட்ரோல் பண்ணலாம், ஆனாலும் ரிஸ்க்கு தான். ஆனால் அந்த மீன்கள் கழுவாமல் சாப்பிட்றப்ப எல்லாம் நல்லா ப்ராப்பராக கழுவுனாலும் ஒரு சிலர் இருக்க செய்யும். அந்த இது ப்ராப்பராக கழுவுறது எப்படின்னா, நம்ம உப்பு மஞ்சள் போட்டு நல்லா ஊற வச்சு கழுவணும், நல்லா அந்த பச்சை வடை போகிற அளவுக்கு கழுவணும். ஸோ ஆனாலும் கழுவுனாலும் அந்த மீன்கள் எப்பவுமே டேஞ்சர் தான். ஏன்னா அது வந்து வாழ்ந்தது ஃபுல்லாக பாக்டீரியா வைரஸ் ஃபங்கஸில் வளர்ந்தது. ஸோ அது செதிலேருந்து எல்லாத்துலேயும் ரொம்ப ப்ராப்பராக க்ளீன் பண்ணி சாப்பிடணும். எப்படினாலும் அது ரொம்ப டேஞ்சர் தான். ஸோ இந்த மாதிரி மீன் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தா மாவுகள். நம்ம வீட்டில் வந்து தோசை மாவு, நாள்பட்ட மாவு ஒரு வாட்டி ஆட்டிட்டு ரொம்ப நாள் வச்சு ஓட்டுவோம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் கூட வச்சு ஓட்டுவோம். ஸோ அது வந்து ரொம்ப டேஞ்சர். ஏன்னா அது வந்து பாக்டீரியா தன்மைகள் வந்து மாறிட்டே இருக்கும். எப்போவுமே ஒரு ஃபுட்டை வந்து உடனே சாப்பிடணும். இப்போ சப்பாத்தி ஒரு வாட்டி இது பண்ணோடனே உடனே ரெண்டு நாள் மூணு நாள் கூட வச்சு சில பேர் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவாங்க, இன்னும் ரெடிமேட் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதை சாப்பிடவே கூடாது. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றது என்னென்னா அதோட தன்மை மாறி இருக்கும், நார்மலாக இருக்காது. அதோட தன்மை வந்து பாக்டீரியா வைரஸ் கொஞ்சம் அதோட தன்மை மாறுறப்ப நம்ம உடம்பு அதுக்கு ஏற்றுக்கிறாது. ஸோ அது வந்து சீக்கிரமாக food poison ஆகும். ஸோ நாள்பட்ட மாவு எதுவுமே கொஞ்சம் வச்சிருக்காம சாப்பிட்றது நல்லது. அதே போல் காய்கறிகள், பழங்கள் நாள்பட்ட, அதாவது வாங்கின ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் மேக்ஸிமம் சாப்பிடணும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அதோட தன்மை மாறும். எந்த நேச்சுரல்னாலும் ஃப்ரிட்ஜில் போட்டாலும் அதோட தன்மை மாறும். ஃப்ரூட்ஸான பழமும் சரி, அது தன்மை மாறப்ப பாக்டீரியா வைரஸ் அது உள்ளே மாறும். ஸோ அதை நம்ம இன்டேக் சாப்பிட்றப்ப நம்ம சாப்பிட்றப்ப அது வந்து என்ன நம்ம உடம்புக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்குன்னு தெரியாது. ஏன்னா அது அதோட நார்மல் கிடையாது, அது தன்மை மாறிடுச்சு. ஸோ அந்த நார்மல் அந்த தன்மை மாறுறப்ப நம்ம உடம்பு உள்ளே போகும்போது அது வந்து பாய்சன் ஆயிரும். அந்த பாக்டீரியா வந்து கொஞ்சம் வள வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், அது நம்ம உடம்பு ஏற்றுக்கிடாது. ஸோ அதனால ஈஸியாக food poison ஆகும். எந்த ஒரு ஃபுட்னாலும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நாள்பட்ட விட்டால் தான் இங்கே பெரிய டேஞ்சர் food poison வர்றதுக்கு ரீசன். அதே போல் எல்லா பாக்டீரியாவும் டேஞ்சர் இல்லை, நாள்பட்ட பாக்டீரியா அது தன்மை மாறின பாக்டீரியா தான் வந்து ரிஸ்க்கு. ஏன்னா நம்ம உடம்பு எல்லாமே நார்மல் தண்ணியிலேருந்து எல்லாத்துலேயுமே பாக்டீரியாஸ் உண்டு. பட் ஆனால் அது நல்ல பாக்டீரியா. ஆனால் அந்த நாள்பட விடப்பட விட தான் அதோட தன்மை மாறும், கெட்டு போகும், அழுகும். ஸோ அதுதான் விஷமாக மாறுறதுக்கு அதுதான் ரீசன். ஸோ எந்த ஒரு ஃபுட் சாப்பிட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு ஆயில். அதாவது ரீயூஸ்டு ஆயில்னா ஒன்றும் இல்லை, ஒரு வாட்டி பொரிச்ச எண்ணெயை திரும்ப வந்து you use பண்ணுவோம். மேக்ஸிமம் வந்து சிக்கன் ரோஸ்ட்டோ ஒரு மீன் ரோஸ்ட்டோ எதை நம்ம போட்டுட்டு அந்த ஆயிலை தோசைக்கோ எதுக்கோ திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுவோம், குழம்புக்கோ எதுக்கோ யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக ஒரு வாட்டி ஹீட் பண்ணிட்டீங்கன்னா அந்த எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. ஹீட் பண்ணிட்டீங்கன்னா அந்த எண்ணெயோட தன்மை மாறிடும், அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் ஒட்டிக்கிறோம், இன்னொரு இம்ப்யூரிட்டிஸில் ஒட்டிக்கிறோம். ஸோ அது வந்து என்ன ரியாக்ஷன் பண்ணுன்னு சொல்ல முடியாது. இது நார்மலாக ஃபுட் அந்த ரீயூஸ்டு ஆயில் வந்து நார்மலாக food poison மட்டும் இல்லை, ஒரு கேன்சர் கூட கொண்டு வரது அந்தளவுக்கு ரிஸ்க்கானது. So reused oil maximum use பண்ணக்கூடாது.
ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.